யாழ் உடுப்பிட்டியை பிறப்பிடமாகவும் உடுப்பிட்டி சுவிஸை வசிப்பிடமாகவும் கொண்ட சிவசுப்பிரமணியம் ஞானகுமார் அவர்கள் 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 30ஆம் திகதி திங்கட்கிழமையன்று சுவிஸில் சிவபாதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற சிவசுப்பிரமணியம் தேவரத்தினம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற தெசராசசிங்கம் மோகனரம்பை தம்பதிகளின் அன்பு மருமகனும், நிஷாஜினி அவர்களின் அன்பு கணவரும், சௌமித் அவர்களின் பாசமிகு தந்தையும், தேவகுமாரன் கனடா அவர்களின் அன்பு சகோதரரும், மாலதி கனடா அவர்களின் அன்பு மைத்துனரும், சுகீர்த்தன், லக்ஷியா, சந்திகா, சஞ்சித் ஆகியோரின் சிறிய தந்தையும், காலம் சென்ற சந்திரசேகரம், ரத்தினம், வேலுப்பிள்ளை கனடா ஆகியோரின் அன்பு மருமகனும், செல்லமுத்து, தங்கமுத்து சுவிஸ் ஆகியோரின் பாசமிகு பெராமகனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மனைவி நிஷாஞ்சினி 00417 98 77 80 18. வீடு 00417 64 00 17 13. சகோதரர் தேவன் 00141 65 76 78 15. சிவா 00417 99 13 36 75. யாழ் உடுப்பிட்டியை பிறப்பிடமாகவும் உடுப்பிட்டி சுவிஸை வசிப்பிடமாகவும் கொண்ட சிவசுப்பிரமணியம் ஞானகுமார் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.